gpmuthu அண்ணனோட வீடியோ எத்தனை பேர் பார்த்தீங்க? அவர் வந்து நியாயமாக தான் பேசியிருக்காரு. எனக்கும் அது நியாயமாக தான் பட்டுச்சு. என்ன அப்படின்னாக்க, நாய்கள் முக்கியமா குழந்தைகள் முக்கியமா அப்படின்னு சொல்லி பார்த்தா எப்பவுமே பெத்த குழந்தைகள் தான் நமக்கு வந்து முக்கியம். அவங்கள வந்து ஒரு சின்ன காயம் பட்டாலும் நம்மளால வந்து தாங்கவே முடியாது. அப்படிதான் வந்து குழந்தைகளை நம்ம வந்து வளர்ப்போம். அப்படி உள்ள குழந்தைகளை வந்து தெருவில் உள்ள ஒரு நாய் வந்து கடிச்சிட்டு அப்படின்னாக்க நம்மளால தாங்க முடியாது, கஷ்டம் தான். ஆனால் அந்த ஒரு நாய் கடிச்சிச்சு அப்படிங்கிறதுக்காக உலகத்தில் உள்ள எல்லா நாய்களுக்குமே நம்ம தண்டனை கொடுக்கணுங்கிறது அது வந்து அவசியம் இல்லாத ஒன்று தானே. தன்னை சொன்ன மாதிரி அவர் பையனையும் கடிச்சிட்டு நீங்கள் எல்லாரும் டாகுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா நீங்களாம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. டாகுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு குழந்தைகளை கடிச்சிருக்கு, நிறைய குழந்தைகளை கடிச்சிருக்கு. கடிச்சோன்னா ரேபிஸ் வந்து பாதிக்கப்பட்டு மூளை வரைக்கும் போய் காப்பாற்ற முடியாத ஸ்டேஜில் வந்து குழந்தைகள் வந்து இறந்துடுறாங்க. நானும் நிறைய நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன், நிறைய வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். அதனால ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அப்படி நடக்கக்கூடாது தான், அது நடக்க வேண்டிய விஷயமும் கிடையாது. பொல்யூஷன் வந்து எல்லா நாயுமே கொல்றதோ எல்லா நாயுமே அப்புறப்படுத்துறதோ இது செட்டில் போட்டு அடைக்கிறதோ அதுக்கு தீர்வு கிடையாது. ஒரு சில நாய்கள் வந்து வளர்க்கக்கூடாதான். அதுவும் இல்லாமல் ஸ்ட்ரீட் டாக் வந்து நிறைய பேர் வந்து எடுத்து வளர்க்கணும். ஏன் அப்படின்னா ஸ்ட்ரீட் டாக் வந்து உணவு இல்லாமல் நிறைய இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. ரோட்ல நாங்கள் போகும்போதெல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு நாயெல்லாம் அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வண்டிக்கு பஞ்சர் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி நிற்கும் நாய் அப்படியே நடக்க முடியாமல் அப்படியே தள்ளாடுது, தள்ளாடி அப்படியே பொத்துன்னு விழுகுது. பார்த்தாக்கா ஒருத்தர் வந்து அழகாக பால் வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து ஊத்துறாரு. அந்த மாதிரி மனுஷங்க இருந்தாக்க எந்த நாயுமே கடிக்காது என்னை பொறுத்த அளவுக்கு. நானும் நாய் வளர்க்குறேன், நானும் ஒரு பெட் லவர் தான், நாய் வளர்க்குறேன், பூனை வளர்க்குறேன். இது வரைக்கும் எந்த நாயுமே என்னை கடிச்சது கிடையாது. ரோட்டில் உள்ள ஸ்ட்ரீட் டாக்ஸ்களுக்குலாம் நான் சாப்பாடு போட்டிருக்கேன். ரொம்ப வயிறு ஒட்டி போய் ரொம்ப பாவமாக சில நாய்கள்லாம் பார்க்கும்போது பிஸ்கட் வாங்கி நாங்கள் வைக்கிறோம், பால் வாங்கி நாங்கள் ஊத்துறோம், சாப்பாடு கூட சில சமயம் வைக்கிறோம். நாங்கள் இப்போ எங்கள் வீட்டு நாய்களுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு வைக்கும் போது ரோட்டில் வந்து நாய்கள் சில சமயம் நிற்கும் வந்து அந்த நாய்களுக்கு நான் வெளியில கொண்டு போய் சாப்பாடு வைக்க தான் செய்யறேன். எந்த நாய் எங்களை கடிச்சது கிடையாது, கடிக்க வந்ததும் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க தெருவில் உள்ள நாய்களுக்கு கொஞ்சம் நம்ம வீட்டில் 2 பேருக்கு சமைச்சாலும் 4 பேருக்கு சாப்பாடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க தான் செய்யும். அந்த சாப்பாடு அந்த நாய்களுக்கு வச்சு பழகுங்க. ஒரு மோரோ ஒரு தயிரோ ஒரு கஞ்சியோ ஏதோ ஒன்று. எதனால அந்த நாய்களுக்கு ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே நம்ம எல்லாருமே வந்து சம்பாரிச்சு நம்ம கஷ்டப்படுறோம். அப்படிங்கும்போது அந்த நாய்களுக்கு வந்து அந்த வழி கிடையாது இல்லையா? எங்கெல்லாம் உணவு கிடைக்குதோ அங்கெல்லாம் தேடி அலைஞ்சு எத்தனை கிலோமீட்டருக்குலாம் தெரு தெருவா அலையுது, ஊர் ஊரா அலையுது. ஒரு உணவுக்காக தானே அது அலையுதுங்க. நம்ம எத்தனை பேர் வந்து சாப்பாடு வேஸ்ட் பண்றோம். அந்த சாப்பாடு அந்த நாய்களுக்கு கொஞ்சம் வசியம்னா வயிறு நிறைஞ்சு பசி ஆறிக்கிட்டு நமக்கு ரொம்ப விசுவாசமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுகளுக்கு வந்து அந்த பசியில தான் கடிக்க போகுது முக்காவாசி. அதனால பசியை கொஞ்சம் ஆத்தி பாருங்க. அந்த நாய்கள் உங்களுக்கு எப்போதுமே வந்து ரொம்ப நன்றி உள்ளதாக தான் இருக்கும். நாய்கள்னாலே நன்றி உள்ள ஜீவன் தான் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட நாய்கள் வந்து எல்லா நாய்களுமே அப்புறப்படுத்தணும், எல்லா நாய்களுக்குமே தண்டனை கொடுக்கணுங்கிறது ரொம்ப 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 மோசமான ஒரு செயல். ஒரு மனுஷனுக்கு தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிறக்க எல்லா மனுஷனையுமா நம்ம தண்டிக்கிறோம் கிடையாது இல்ல. தப்பு பண்ண அந்த மனுஷனை மட்டும் தானே தண்டிக்கிறோம். அதே மாதிரி தானே நாய்கள் ஒரு உயிர் தானே, ஒரு உயிர் உள்ள ஜீவன் தானே. அந்த ஜீவன் ஒரு சில நாய்களுக்கு ரேபிஸ் இருக்கு, ரேபிஸ் இருந்துட்டு இப்படி கடிக்கிறாங்க வைக்கிறாங்க சரி. அதுக்காக ஒட்டுமொத்த நாய்களுமே நீங்க க்ளோஸ் பண்ணணும், ஒட்டுமொத்த நாய்களுமே நீங்க வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. gpmuthu அண்ணன் சொல்லியிருக்காரு, ஒரு பையனை நாய் கடிச்சிச்சு, என் நாய் வந்து உங்களுக்குலாம் என்ன தெரியும், குழந்தைகள் தான் முக்கியம். அது ரொம்ப தப்பான செயலுங்கண்ணே. உங்கள் பிள்ளைய நாய் கடிச்சிட்டு எந்த பிள்ளைய கடிச்சாலும் எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எங்களுக்கும் இருக்குது. எந்த பிள்ளையா இருந்தாலும் நாய்கள் கடிக்கும் போது அது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில நாய் வந்து நீங்கள் கடிக்கிறது வைக்கிறனாக்கா எல்லா நாய்களுக்கும் தண்டனை கொடுக்கறது ரொம்ப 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 தப்பு. உண்மையாலுமே நாய்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம், ரொம்ப பாவம். அது வந்து எல்லாருமே தண்டிக்கிறது ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு நாய்களுக்கு வந்து தடுப்பூசி போடுங்க. கவர்மெண்ட் வந்து கரெக்டாக நாய்களுக்கு எல்லாத்துக்குமே தடுப்பூசி போடுங்க.
தடுப்பூசி கவர்மெண்ட் எப்படி போடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்காக வராங்க. எங்கள் ஏரியாவுக்குலாம் வராங்க, தடுப்பூசி போடுறாங்க. நாங்களாம் எங்கள் நாய்களுக்கும் போட்டிருக்கோம். ஆனால் வீடுகளில் எத்தனை நாய் இருக்குதோ அந்த நாய்களுக்கு கவர்மெண்ட் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு போகிறாங்க. ஆனால் தெருவில் தெரியிற எந்த நாய்க்குமே போடுறது கிடையாது. தயவு செஞ்சு கவர்மெண்ட் என்ன கவனத்தில் வைக்கணும்னாக்கா தெருவில் உள்ள நாய்களுக்குமே வந்து நீங்கள் வந்து தடுப்பூசி போடணும். வெறிநாய் தடுப்பூசிலேருந்து எல்லா தடுப்பூசியும் போடணும். ரேபிஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் போடணும். போட்டுட்டு அவங்களுக்கு போட்டோங்கிற அறிகுறிக்கு ஏதாவது ஒரு பெல்ட் கட்டலாம், இல்லை ஏதாவது ஒன்று செய்யலாம். அப்போ தான் எந்த நாய்க்கு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி போட்டுட்டு வந்தால் முக்கால்வாசி நாய்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. டாகை நம்ம வந்து நம்ம சேவ் பண்ணவும் செய்யலாம். தயவு செஞ்சு இதை கண்டிப்பாக கவர்மெண்ட் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.